அந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தேங்க. அம்மா வச்ச சமையல் இன்னும் பண்ணல. பருப்பு மட்டும் வேக வச்சுருக்கேங்க. இந்த பக்கம் வாழைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ஏற்கனவே ப்ரீமிக்ஸ் வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதில் வச்சு வா வாழைக்காய் ப்ரீமிக்ஸு குக்கரில் பருப்பு வெந்துட்டுருக்கேங்க. இந்த பக்கம் கதம்ப சாம்பார், பூசணிக்காய், முருங்கைக்காய், முள்ளங்கி தாளிதம் பண்ணிட்டேன். அப்படியே போட்டு நம்ம கூட்ட வேண்டியது தான். இதில் பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூனு, சாம்பார் பொடி. இதில் மாங்காய் போட்டிருக்கிறதால நான் புளி சேர்க்கலைங்க. பன்னெண்டு மணிக்கு நம்ம படையல் போட்டாகணும் இல்லையா. சாம்பார் பொடி ரெண்டு ஸ்பூன். இது ஒரு புறம் வெந்துட்டு இருக்கட்டும்ங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு வேக வச்சுங்க. எப்போவுமே ரெண்டு காய் வைப்பேங்க, இன்னைக்கு முடியல. வாழைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டு உங்களுக்கு வாழைக்காய் வறுத்துடலாம். ஒரு முறை இந்த மாதிரி பொடி வகைகளை செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு அவசரத்துக்கு கை கொடுக்கோங்க. சுத்தமாக இன்றைக்கி காலையில் ஏஞ்சிக்கும் போது மணி ரெண்டே முக்காங்க. நேற்று நைட்டே பெருக்கிட்டேன், காலையிலேயே தொடச்சிட்டேன். அப்புறம் வாசம் மட்டும் தெளிச்சிட்டு கோலம் போடாமல் பூஜை முடிச்சுட்டு நாளைக்கெல்லாம் கிளம்பினோங்க. ஒரு பந்தக்கால் ஃபங்க்ஷன் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணணும் என் தங்கையோட பையனுக்கு. அதை முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் முன்னாடி தான் வந்தேன். டக்குன்னு பருப்பை ஊற வச்சேன். கட்டிட்டு போன சேலையை அலசினேங்க. கொண்டு போய் மாடியில் போட்டுட்டு கதம்ப சாம்பாரும் வாழைக்காய் சிக்ஸ்டி ஃபைவும் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் சாதம் மட்டும்தான் வடிக்கணும். அந்த மூணு அடுப்பில் இந்த ஒரு அடுப்பு சரியாகவே எரியலைங்க. என்ன தான் பண்ணாலும் அது எரியலை. அதனால் இந்த அடுப்புக்காக வெயிட்டிங். இது ஒரு ரெண்டு விசில் கொடுத்தா போதும். கதம்பத்துக்கு மாங்காயெல்லாம் போட்டு ஒரு சாம்பார் ரொம்ப சிம்பிளாக ரெண்டு காய் தான் வைப்போம். ரொம்ப முடியல, டயர்டாக இருக்குது. அதனால் ஒரு காய் தான் இன்றைக்கி. நம்ம வேக வச்ச காய்கறிகளோடு சேர்ந்து கொதிக்க விட்டுடலாங்க. அடுத்தது பருப்பு மட்டும்தான் இருக்குது. பருப்பை வந்து கொஞ்சம் கரைஞ்சி கொடுத்துருக்குறேன். இது கொதிச்சோன்னே நம்ம பருப்பை ஊற்றிக்கலாம். அப்புறம் சாம்பார் ரெடி ஆகிட்டு ரசம் வைக்கலை, தயிர் இருக்குது, கெட்டி தயிர் இருக்குது. சாதம், வாழைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ், அவ்வளோதாங்க இன்றைக்கி சமையல். இவ்வளோ தான் நமக்கும் உடம்புல பெட்ரோல் இருக்குது.
இதை வச்சுட்டு சாதமும் வடித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் படையல் போட்டுட்டு காக்காவுக்கு சாதம் வச்சுருவாங்க. சாதம் வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற செக்யூரிட்டிக்கு மற்றவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துடலாம். அப்படியே கையோடையே நம்ம வந்து அடுப்பை அப்படியே சூட்டோடு துடைக்கும் போது நல்லா உங்களுக்கு வந்து அதில் இருக்க அழுக்கெல்லாம் போயிடும். கஷ்டப்பட்டு நார் போட்டு தேய்க்க வேண்டாம். இப்போ இது கொதித்து வரட்டும், நம்ம பருப்பை போட்டுடலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, நம்ம பருப்பு போட்டும் கொதிக்க விட்டுடலாம். நல்லா பருப்பு போட்டோன்னா கொஞ்சம் நல்லா கொதி வரணும், இல்லைன்னா சீக்கிரத்தில் குழம்பு வந்து சலிச்சிரும். அவ்வளோதாங்க, சாம்பார் கொதிச்சாச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். எப்போ வேலை முடியும்னு இருந்தது, ஈஸியாக சாம்பார் வச்சாச்சு. வாழைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ், தயிர் கெட்டி தயிர் இருக்குங்க, வாழைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ். அவ்வளோதான், சாதம் வெந்துட்டு இருக்கு, வேகட்டும் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.